இசையமைப்பாளர் gv prakash குமாரும் அவரது மனைவி பாடகி சைந்தவியும் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்வதற்காக சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வந்து சென்றது திரையுலகில் மீண்டும் பேசு பொருளாகியுள்ளது. அவர்கள் இருவரும் ஒரே காரில் நீதிமன்றத்துக்கு வந்து சென்றதை தான் அனைவரும் பரபரப்பாக பேசுகிறார்கள். பள்ளி தோழியான சைந்தவியை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இசையமைப்பாளர் gv prakash திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு அன்வி என்ற மகள் உள்ளார். கடந்த ஆண்டு இருவரும் பிரிவதாக தங்களது சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தனர். திருமண வாழ்வில் இருந்து பிரிந்தாலும் தங்களுடைய நட்பு தொடர்வதாக விவாகரத்து அறிவிப்பின் போது இருவரும் கூறியிருந்தனர். பிரிவதாக கூறிய இருவரும் சேர்ந்து இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றது குறித்து திரையுலகில் பலரும் பரபரப்பாக பேசினர். இந்த நிலையில் gv prakash மற்றும் சைந்தவி விவாகரத்து மனு தாக்கல் செய்ய ஒரே காரில் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வந்தனர். அங்கு நீதிமன்றத்தில் பரஸ்பர விவாகரத்து கோரி இருவரும் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு சென்னை முதலாவது கூடுதல் குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது gv prakash மற்றும் சைந்தவி நேரில் ஆஜராகி இருவரும் மனமுவந்து பிரிவதாக தெரிவித்தனர். இதனை அடுத்து வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பின்னர் இருவரும் ஒரே காரில் குடும்ப நல நீதிமன்றத்தில் இருந்து புறப்பட்டு சென்றனர். விவாகரத்து கோரி கணவன் மனைவி இருவரும் ஒரே காரில் வந்து குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த வினோத தம்பதியை குடும்ப நல நீதிமன்ற வளாகத்தில் இருந்தவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். சினிமா தம்பதிதான் என்றாலும் ஒரு லாஜிக் வேண்டாமா என்று அங்கிருந்தவர்கள் பேசிக்கொண்டனர்.